அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் தேய்பிறை அஷ்டமி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அபூர்வமான ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து அஞ்சு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இப்போ நான் சொல்கிற மாதிரி அஞ்சு முறை வெறும் ஃபைவ் டைம்ஸ் மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும். உங்கள் தேவைக்கும் அதிகமாகவே உங்ககிட்ட பணம் சேர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இது கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். தேய்பிறை அஷ்டமி திதி ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு கூடுதல் சிறப்பு. ஏன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு கால நேரமும் கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள் தான். அந்த வகையில் இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதுலேயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சேர்க்கைகள் எல்லாமே பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. முதல் சேர்க்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டூ ஜீரோங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது கூரையை பிச்சுக்கிட்டு நமக்கு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். அடுத்ததாக செவன் ஃபோர் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பர் உடனடியாக நமக்கு இருக்கக்கூடிய பண தேவையை பூர்த்தி செய்யும். அடுத்ததாக எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. நம்மக்கிட்ட வரக்கூடிய பணத்துக்கான திருஷ்டி தோஷங்களையும் நல்ல ஒரு பாதுகாப்பையும் இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அபரிமிதமான பணத்தையும் இது நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. மேலும் இந்த நாளுக்கு சக்தியை சேர்க்கக்கூடிய வகையில் டூ நைன் ஒன் எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பர் மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அஷ்டமி திதியில வரக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த ஏஞ்சல் நம்பர் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம்.
அதே மாதிரி டூ ஒன் நைன் ஜீரோங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு இருக்குது. இது நமக்கு சக்ஸஸை கொடுக்கும், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி அற்புதமான பணவசியத்தையும் இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு கொடுக்கும். பணம் வர்றதுக்கான புதிய வாய்ப்புகளையும் இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்போ நான் சொன்ன இந்த சேர்க்கைகள் எல்லாமே நமக்கு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கைகள். இதுவரைக்கும் நான் சொன்ன சேர்க்கைகள் எல்லாத்த பற்றியும் இந்த சேர்க்கை எப்படி வந்துச்சுங்கிறத பற்றியும் ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கக்கூடிய வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவில் இந்த நாளில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை மட்டும் உங்கள் கையில் எழுதிக்கிட்டாலே போதும், உங்கள் கையில் பணம் சேர ஆரம்பிக்கும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோலையே சொல்லியிருப்பேன், இந்த நாளில் இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்குது, அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு. அந்த சேர்க்கையை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன சேர்க்கைன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்றைக்கி நமக்கு இருக்குது. இந்த ஃபைவ் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்றைக்கி அற்புதமான முறையில் நமக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி பதினாலு, இதோட கூட்டுத்தொகை அஞ்சு. அடுத்ததாக இன்னைக்கு தேதி, மாதம், வருஷம் இதில் இருக்கக்கூடிய எல்லா நம்பரையும் ஆட் பண்ணால் நமக்கு இருபத்தி மூணுங்கிற நம்பர் வரும். இந்த இருபத்தி மூணுங்கிற நம்பரோட கூட்டுத்தொகையும் நமக்கு அஞ்சுங்கிற நம்பர் தான் வருது. அதாவது ஒன்று நாலு ஒன்பது ரெண்டு ரெண்டு அஞ்சு இந்த எல்லா நம்பரையும் ஆட் பண்ணும்போது அஞ்சுங்கிற கூட்டுத்தொகை நமக்கு வரும். இதில் என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி பதினாலு, இதோட கூட்டுத்தொகை அஞ்சு. இன்னைக்கு தேதி, மாதம், வருஷம் இதை மூணையும் ஆட் பண்ணாலும் நமக்கு அஞ்சுங்கிற நம்பர் தான் வருது. அந்த வகையில் இந்த நாள் ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தீராத பண கஷ்டம் இருக்குது, வீண் வரைய செலவுகள் எக்கச்சக்கமாக இருக்குது, பணம் வர்றது தான் தெரியுது, எப்படி செலவாகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, கண்ணிமைக்கக்கூடிய நேரத்தில் பணம் செலவாயிடுது, கையில் பணம் தங்கவே மாட்டேங்குது. அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்றதுக்கு வழியே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு கடனை அடைச்சு நிம்மதியாக இருந்தால் அடுத்து ரெண்டு மூணு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வருதுன்னு சொல்கிறவங்க இந்த நாளை தவற விடாதீங்க. ஏன்னா இந்த நாளில் எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சால் கூட உடனடியாக கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும், அற்புதமான பணவசியம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும்.
இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பெரும்பான்மையான வீடுகளில் அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்கள் வீட்டில் இருந்து, ஆஃபீஸில் இருந்து, உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்து, எங்கேருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து அஞ்சு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ளே நீங்கள் செய்யுங்க. உங்களால் முடியும்னா இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு மணி அஞ்சு நிமிடம், அப்படி இல்லைன்னா அஞ்சு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து செய்ய முடியாதுன்னு சொல்கிறவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி அஞ்சு மணியில இருந்து அஞ்சு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர், குடிக்கக்கூடிய தண்ணீர் நமக்கு தேவைப்படும். இப்போ நான் சொன்ன நேரத்தில் அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணீரை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன நேரத்தில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. தேய்பிறை அஷ்டமி திதினாலே ராகு கால நேரத்தில் தான் பைரவருக்கான வழிபாடுகளை நாம் செய்வோம். ராகு கால நேரத்தில் பைரவருக்கான வழிபாடுகளை செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையாக தீரும்னே சொல்லலாம். அந்த வகையில் இப்போ நான் சொன்ன சேர்க்கைகள் மட்டும் இல்லாமல் ராகு கால நேரமும் தேய்பிறை அஷ்டமி திதியும் இந்த டைமில் ஒன்றா சேர்ந்து இருக்குது. இது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படி ஒரு டம்ளர் தண்ணீரை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு அந்த தண்ணீரை உங்கள் கண்ணால் பார்த்துக்கிட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அஃபர்மேஷன் மற்றும் ஏஞ்சல் நம்பரை அஞ்சு முறை ஃபைவ் டைம்ஸ் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது, டூ நைன் ஒன் எயிட். என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது, டூ நைன் ஒன் எயிட். இந்த மாதிரி அஞ்சு முறை நிறுத்தி நிதானமாக சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு சந்தோஷமான மனநிலையில் சிரித்த முகத்தோட இந்த தண்ணீரை நீங்கள் குடிங்க. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். இப்போ நான் சொன்ன நேரத்தில் பல அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்சிருக்கு. இந்த நேரத்தோட சக்தியே உங்களுக்கு கை மேலே பலனை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யும்போது கண்கூடாவே உங்களால் மாற்றங்களை உணர முடியும். அதனால் நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.